வணக்கம். மச்சங்களின் பலன்களை காணும் முறை. மச்சங்கள் அப்படிங்கிறது குறிப்பாக பிறந்ததுலேருந்து உடம்புல இருக்கணும். அம்மைனாலேயோ இல்லை ஏதாவது முகப்பரு வந்ததுனாலேயோ அடிப்பட்டதுனாலேயோ சின்னதாக காயம் ஏற்பட்டு அதில் ஒரு கருப்பு தழும்பாகி அது அப்படியே மச்சம் மாதிரியெல்லாம் உருவாயிருச்சு அப்படின்னா அதை நீங்கள் கணக்கு எடுத்துக்க கூடாது. அது காலப்போக்கில் மறைஞ்சிரும். ஸோ அதுக்கு பிறப்பிலேயே உங்களுக்கு இருக்கிற மச்சத்துக்கும் இதற்கும் நிறைய வித்தியாசப்படும். அதனால் திடீர்னு நடுவில் வந்துருச்சு மச்சம், நடுவுல எல்லாம் யாருக்குமே மச்சம் திடீர்னுலாம் வராது, அடிப்பட்டதுனால வந்ததாக இருக்கும். ஸோ அதையே மச்சமாக எடுத்துக்க முடியாது. இப்போ மச்சம் அப்படிங்கிறது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு பக்கமுமே இருக்கும். ஆண்களுக்கு உடம்புல வலது பக்கத்து அங்கங்களில், அதாவது வலது பாதம், வலது காலு, வலது தொடை, வலது கை, வலது மார்பு, வலது காது, வலது தோள், வலது விழா பாகம், வலது முதுகு பகுதி, இந்த மாதிரி வலது பக்கம் இருக்கிற மச்சங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆண்களுக்கு நல்ல பலன்களையும், இடது பக்கம் இருக்கக்கூடிய மச்சங்களுக்கு அதுக்கு எதிரான பலன்களையும் கொடுக்கும். அதே மாதிரி பெண்கள் உடம்புல இடது பாகத்து அங்கங்கள்ல, அதாவது இடது பாதம், இடது காலு, தொடை, வயிறு பகுதி, அதே மாதிரி மார்பகங்கள், இடது கையை, இடது முதுகு பகுதி, விழா பகுதி, இடது கன்னம், இடது செவி, இந்த மாதிரி அங்கங்கள்ல மச்சம் இருக்குது அப்படின்னா நல்ல பலன்களையும், இதுக்கு எதிராக வலது பக்கத்து அங்கங்கள் இருக்கிற மச்சங்களுக்கு தீய பலன்களையும் உணர்த்தும். முதல்ல ஆண்களின் மச்சங்களும் பலன்களும் பார்க்கலாம். முதல்ல பாதத்திலிருந்து ஆரம்பிப்போம். பாதத்தில் மையப்பகுதியில் மச்சம் இருக்கிறவங்க வாழ்க்கையில வெற்றி அடைவாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வெற்றி அடையிறதோட இன்பமான வாழ்க்கையும் நடத்துவாங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சிலர் கலைஞர்களாகவும் இருப்பாங்க, சிலர் கவிஞர்களாகவும் இருப்பாங்க. கலைத்துறையில் இருந்தாங்க அப்படின்னா கலைத்துறையிலையோ நாடகத்துறையிலையோ சினிமா துறையிலையோ இருந்தாங்கன்னா இவங்க தான் வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கலைத்துறையோ சினிமா துறையிலையோ போகணும் அப்படிங்கிற மாதிரி நாட்டம் அதிகமாக இருக்கும். சிலர் வந்து இசை கலைத்துறை இதுல எல்லாம் ரொம்ப ஒரு டாக்டரேட் வாங்கின மாதிரி மேன்மையாக ஒரு பதவியில் இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சிலர் வந்து பெண் பித்தர்களாகவும் இருப்பாங்க. அதாவது பெண்கள் பின்னாடி சுத்துறவங்களாகவும் பல பெண்கள் கூட சவகாசம் இருக்கிறவங்களா கூட இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க நிறைய விலை மாதர்கள் கிட்ட, ப்ராஸ்டியூட் கிட்ட அதிகமான பழக்க வழக்கம் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. ஆனாலும் வாழ்க்கையில ஒருவித அமைதி இருக்கிறவங்களாகவே, அமைதியோட இருக்கிறவங்களாவே இருப்பாங்க. பாதத்தினுடைய கீழ்ப்பகுதியில் இல்லைன்னா குதிகாலுடைய மேற்பகுதியில் மச்சம் இருந்துச்சுன்னா அவங்க பயணப்பிரியர்களாக இருப்பாங்க. அதாவது டிராவல் பண்ணுறதுல ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருப்பாங்க. பயணத்திலேயே வாழ்க்கையை கழிக்கிறவங்களா இருப்பாங்க.
அவங்களுடைய பயணம் வியாபாரம் தொழில் சம்பந்தமாக அமையிற மாதிரி இருக்கும். அதாவது வியாபாரம் தொழில் சம்பந்தமாக வெளியூர் போய் சம்பாதிக்கிற மாதிரியும் அதுலேயே வசதியை பெருக்கிக்கிற மாதிரியும் வாகன வசதிகளையும் பெருக்கிக்கிற மாதிரியும் அமையும். பாதத்துக்கு மேல் பகுதி, அதாவது விரல்களுக்கு கீழ்ப்பகுதியில் மச்சம் இருந்தால் அவங்க மற்றவங்க கூட நெருங்கி பழக விரும்பாத மாதிரியும், மற்றவங்களை விட நாம் ரொம்ப மேம்பட்ட அறிவு இருக்கிறவங்க அப்படிங்கிற எண்ணமும், ரொம்ப புத்திசாலி அப்படிங்கிற எண்ணமும் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. மற்றவங்களால் வெறுக்கப்படக்கூடியவராகவும் இருப்பாங்க. என்ன எல்லாத்த விட நான் தான் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அவங்களுடைய மனசில் ஓடுறதுனால யாரும் அவங்களுடைய நெருங்கி பழக மாட்டாங்க. எல்லாருடைய வெறுப்புக்கும் ஆளாகக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மச்சம் இருக்கிறவங்க சில பேர் தங்களுடைய வாழ்க்கையில தோல்வி அடையக்கூடியவங்களாவே இருப்பாங்க. அதுக்கு காரணம் இவங்க அடுத்தவங்களுடைய முன்னேற்றங்களை பார்த்து வியந்து பாராட்டாம பொறாமப்படுறது தான் முக்கிய காரணமாக இருக்கும். அந்த பொறாமை அதிகமாகிறதுனால தன்னை தானே கெடுத்துக்குவாங்க. அடுத்தவங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுறதுலேயே பாதி வாழ்க்கை போகிறதுனால இவங்களை பற்றி இவங்க திங்க் பண்ணுற டைம் கம்மியாயிரும். பாதத்துக்கு மேல் பகுதியிலையும் இல்லை கட்டை விரலுக்கு கீழ்ப்பகுதியிலையும் மச்சம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய எண்ணம் முயற்சி எல்லாமே வெற்றி பெறும். அவங்களுக்கு மற்றவங்க வலிய வந்து உதவி செய்வாங்க. அவங்க மற்றவங்களை வெறுத்தாலும் மற்றவங்க அவருடைய வெறுப்பை பொருட்படுத்தவே மாட்டாங்க. அவரை விரும்பி அவருக்கு என்ன முயற்சி வேணும், என்ன முயற்சி எடுத்தாலும் அதுக்கு அவருடைய வெற்றிக்காக அவருடைய பெருமைக்காகவும் உதவி பண்ணுவாங்க. பாதத்துக்கு கீழேயும் பாதத்துக்கு மேலேயும் விரல்களுக்கு கீழேயும் விரல்களுக்கு மேலேயும் சைட்லேயும் மச்சம் இருந்துச்சுன்னா என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இது முதல் இது. அடுத்தது வலது பாதத்தில், அதாவது இடது பாதத்தில் மச்சம் இருந்துச்சுன்னா என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க. ஆண்களுடைய இடது பாதத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறது அத்தியாயம் 1ல் பார்த்தாச்சு. இரண்டாவது பாகத்தில் ஆண்களுடைய வலது பாதத்தில் மச்சம் இருந்தால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி.